உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த நூற்றி எழுபது தொழிலாளர்களுக்காக பேசிய விடயம் பல்வேறுபட்ட கருத்துக்களை கொண்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்ய போகிறார், என்ன செய்து காட்டப் போகிறார், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து இவர்களுக்கான வாழ்க்கை தரத்தை எடுத்து கொடுப்பாரா, அல்லது இவர்களுக்கான வேலையை தேடி கொடுப்பாரா, அப்படி வேலையை தேடி கொடுத்தால் நிச்சயமாக நல்ல விஷயம் தானே, இப்படி பல்வேறுபட்ட சமூக கருத்துக்கள் அல்லது வந்து அதனுடன் தொடர்புபட்டவர்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்பிய ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து எல்லாம் பேசியிருந்தார். இவருடைய பேச்சு வந்து இந்த கன்சர்ட்டில் வந்து பதியப்படவில்லை, அதை நீக்குமாறு கூறியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எல்லாமே அறிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நூற்றி எழுபது பேரில் வந்து முப்பத்தி நாலு பேர் வெளியில் வந்து கலைச்சதுக்கு அப்புறமாக அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை தேடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏனைய நூறு பேருக்கான வேலைகளையும் தேடி கொடுப்பதற்கான முழு முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தார். இது சம்பந்தமாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகின்ற ஒரு சில குழப்பவாதிகள் என்ன சொல்லியிருந்தார்கள் சொன்னால், இந்த முப்பத்தி நாலு பேருக்கும் வந்து ஒரு பாக்கில் வந்து வேலையை எடுத்து கொடுத்து விட்டுட்டா அவர் பெரிய ஆளா, அல்லது வந்து இவர் அந்த முப்பத்தி நாலு பேருக்கும் வேலையை எடுத்து கொடுத்ததோட சரியா, அது வந்து நிரந்தரமான வேலையாக கொடுக்க முடியுமா, அந்த அளவு சம்பளம் கொடுக்க முடியுமா, நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருப்பாங்களா, யாழ்ப்பாணத்தில் வந்து அப்படி வேலை வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்களா, இப்படி பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை டாக்டர் அர்ச்சுனா மீது திணித்து கொண்டிருந்தார்கள், திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரப்புரை என்ன சொல்ற தவறான பரப்புரைகள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு சிலர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருந்து அவரை தங்களுடைய நிகழ்ச்சி நிரலில் வந்து கொண்டு செல்வதற்கு முயற்சித்தவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அதை புரிந்து அவர்களை விலக்கியதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பவும் வந்து அவரை அந்த யார் யாரை துரோகிகள் என்று சொன்னாரோ அவர்கள் உண்மையில நூற்றுக்கு நூறு வீதம் டாக்டர் அர்ச்சுனா தெரிவு செய்தது சரியான வகையில தான் தெரிவு செஞ்சார். அவர் எப்படி அவருடைய அந்த திறமை இருக்கிறது அல்லது அவற்றை தூர நோக்கு பார்வை எப்படி இருக்கிறது என்று சொல்லி தெரியவில்லை டாக்டர் அர்ச்சுனாவுடைய. ஆனால் அவருடைய தூர நோக்கு பார்வை சரியான வகையில் இருக்கிறது. அது அவருடைய கடவுளுடைய கொடையா அல்லது வந்து அவருக்கு வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமான சக்தி வந்து இருக்கிறதா என்னன்னு தெரியவில்லை. ஆனால் யார் யாரை டாக்டர் அர்ச்சுனா துரோகிகள் என்று சொன்னாரோ அவர்கள் உண்மையில துரோகிகள் தான். இன்று வரைக்கும் அவர்கள் ஒரு சில ஊடகங்களின் ஊடாக டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் ஒரு குளத்துல வந்து தண்ணி எறி கல் எறிகின்ற பொழுது அந்த கல் வந்து கீழே தான் போகுமே ஒழிய அங்கே வந்து அதை மிதைக்க போறதில்லை, அது சம்பந்தமாக எந்த விதமான குழப்பமும் பெற போறதில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் தன்னால் முடிஞ்சது செய்து கொண்டிருக்கிறார். சரி, நான் இதுக்கு அப்புறமாக இந்த வேலைகள் கிடைத்தது, இதுக்கப்புறமாக எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமாக இந்த கன்சர்ட், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் கடந்த பாராளுமன்ற கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய சிறப்பு உரிமையை பயன்படுத்தி இந்த நூற்றி எழுபது பணியாளர்களுக்குமாக பேசிய விடயங்கள் கன்சர்ட்டில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அத்தனை ஊடகங்களுமே தெளிவாக சொல்லியிருந்தது. டாக்டர் அர்ச்சுனா வந்து அவதூறு பரப்பணும் என்றதே அந்த ஊடகங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதுக்கப்புறமாக அவை வந்து பகிரப்பட்ட விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய முகநூலில், அதே மாதிரி எங்களை போல் ஒரு சில மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் அந்த விஷயத்தை வந்து நாங்கள் வெளியில் சொல்லியிருந்தோம். ஆனால் மூத்த பத்திரிகைகளாக இருக்கின்ற இலங்கையில நீண்ட காலமாக நீண்ட தசாப்தங்களாக இருக்கின்ற ஊடகங்கள்ல இருந்து புதிதாக வந்த ஊடகங்கள்ல இருந்து இன்று வரைக்கும் இருக்கின்ற ஊடகங்கள் வரைக்கும் புதிதாக உருவாகி இருக்கிற ஊடகங்கள் வரைக்கும் அந்த வந்திருக்கின்ற அந்த விஷயத்தை வந்து நாங்கள் மாறிப்பதை அதனை வந்து ப பப்ளிசிட்டி, அதாவது வந்து அதை பிரசுரித்து விட்டோம், மன்னித்து கொள்ளுங்கள் என்ற ஒரு மன்னிப்பு கேட்டோ அல்லது வந்து இப்போ திருப்ப அது வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா பேசியிருக்கார் அப்படின்றத வந்து மீள வந்து ஒரு செய்தியாகவோ கட்டங்கட்டின செய்திகளாகவோ எந்த ஒரு ஊடகத்திலேயுமோ எந்த ஒரு பத்திரிகையிலுமோ இதுவரை பகிரப்படவில்லை. இந்த வேளையில வந்து நேற்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா வந்து மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனை கதைக்கின்ற பொழுது உதயன் பத்திரிகை என்னுடைய நிருபரிடம் சொல்லியிருந்தார், நான் பேசிய அந்த விஷயம் வந்து கன்சர்ட்ல வந்திருக்கு, நீங்க பார்த்தீங்களா சகோதரா அப்படின்னு கேட்டிருந்தா அதுக்கு வந்து ம பதில்கள் அவர்களிடம் இருந்து இல்லை. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், வீரகேசரி பத்திரிகையிடம் இது சம்பந்தமாக நான் பேசிய பொழுது வீரகேசரி பத்திரிகையுடைய நிருபர் சொல்லிதான் நாங்கள் வந்து அதை நாங்கள் மீள் பிரசுரம் செய்கிறோம், அதாவது வந்து தவறுதலுக்கு மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து நேற்றைக்கு அந்த வீடியோவில் பகிர்ந்திருந்தார். ஆனால் இன்று வரைக்கும் அதுக்கான எந்த விதமான பகிர்வுகளும் வந்ததாக இதுவரை தெரியவில்லை. இதே என்ன காரணம்னு சொன்னால், இந்த இந்தியாவினுடைய இரு இந்தியாவினுடைய எங்களுடைய தாய் தமிழகத்தில் இருக்கின்ற சில ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளுக்காக அவர்களுக்காக மட்டுமே அவருடைய கட்சிகள் சார்ந்த ஊடகங்களாகவே இருக்கும். அவ அவர்களுக்கு சார்பான செய்திகளை மட்டுமே பரப்புரை செய்யும், அவர்களுக்கு ஏற்ற வகையில செய்யும். அதே மாதிரி அந்த எதிரானவர்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களை அவதூறு பரப்புகிற செய்திகளை சொல்லும். ஆனால் அவர்கள் நல்லது செய்கின்ற பொழுது அவற்றை வந்து யாருக்குமே வந்து சொல்ல மாட்டாது, சொல்லவும் இதை அதனை வந்து வெளிக்கொண்டு வரவும் மாட்டாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அவர்களுடைய ஊடக தர்மம் அப்படித்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து கட்சி சார்ந்த ஊடகங்களாக இருக்கும், அதனால் வந்து அவர்கள் அப்படியே தான் செயற்படுவார்கள். அதே மாதிரி தான் இலங்கையில் இருக்கின்ற ஒரு சில ஊடகங்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராகவோ அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து வளரக்கூடாது என்பதற்காக ஒரு சில கட்சிகள் சார்ந்த ஊடகமாக அந்த ஊடகங்கள் இருக்கின்றது அப்படின்றதான் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனால வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பகிர்ந்த விஷயம், இந்த கன்சர்ட் விஷயம் வந்து வெளியில வந்ததை வந்து எந்த ஒரு ஊடகங்களுமே வந்து வெளியில கொண்டு வரவில்லை. அவ்வளவுக்கு அவ்வளவு பட்டி தொட்டியெல்லாம் அவர் மீது அவதூறு பரப்பி அந்த பொய்யான விஷயத்தை வந்து பரப்பி இருந்தார்கள், அது புரளியை வந்து கிளப்பி விட்டிருந்தார்களோ, அல்லது வந்து அதை வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு ஒரு விரோதியாக காட்டணும் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை தவறானவராக காட்ட வேணும் அப்படின்னு சொன்ன அத்தனை ஊடகங்களும் இன்று வரை டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த விஷயத்தை பகிரவில்லை அப்படி என்றுதான் பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எங்களைப் போல ஒரு சில சமூக வலைத்தளங்களில் நாங்கள் கருத்துக்கள் சொல்கின்ற நாங்கள் அல்லது அது சம்பந்தமான செய்திகள் சம்பந்தமாக நாங்கள் ஒரு சிறு தொகுப்பாக வழங்குகின்ற நாங்கள் மட்டுமே இவற்றை வந்து பெரிதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோமே ஒழிய எந்த ஒரு பெரிய தாய் ஊடகங்களோ பெரிய ஊடகங்களோ இதுவரைக்கும் சொல்லவில்லை அப்படின்றது உண்மையில கவலைக்கு ஒரு விஷயமா இருக்குது. என்ன காரணம் சொன்னால் இது வந்து ஏழை ஏழை தொழிலாளிகளினுடைய பிரச்சனையாக இருக்கிறது. இது டாக்டர் அர்ச்சுனா கதைச்சால் என்ன, கதைக்காட்டிக்கு என்ன, அதில் கான்சார்ட்ல வந்த என்ன வரல. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புவது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமே ஒழிய டாக்டர் அர்ச்சுனாவை நாங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவது எங்களுடைய நோக்கம் இல்லை அப்படி என்றுதான் இந்த பாரம்பரிய ஊடகமாக இருக்கிற பத்திரிகை துறையாக இருக்கலாம் அல்லது வந்து ஏனைய துறைகளாக இருக்கலாம், எல்லா ச ஊடகங்களினுடைய குறிக்கோளாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு தீர்வை எடுத்து கொடுக்கக்கூடாது, டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்கு நல்லா செய்யக்கூடாது, டாக்டர் அர்ச்சுனா நல்லா செய்ததை வந்து நாங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு செயற்படுகின்ற ஒரு சில ஊடகங்களினால தான் இன்றும் மக்கள் வந்து சரியான வகையில அந்த ப பலனை வந்து அனுபவிக்க முடியாமலோ அல்லது அந்த ப பிரச்சனையை வந்து வெளியில சொன்னாலும் அல்லது வந்து அந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வந்தாலும் சரியான முறையில வந்து மக்களிடம் போய் சேராமல் இருப்பதற்கு அடிப்படை காரணம் பத்திரிகைகள் தங்களுடைய பத்திரிகை தர்மத்தை மீறி செயற்படுகின்ற காரணமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா வளரக்கூடாது அப்படின்றதுல வந்து குறிக்கோளாக இருக்கிற அதே ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன நல்ல விஷயத்தை எப்படியாவது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அப்படின்றது நிச்சயமாக அவர்களுடைய தார்மீக கடமையாக இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு ஊடகமும் நடுநிலைமையாக இருந்து அதனை செய்வதாகவே இல்லை. பத்திர பத்திரிகை தர்மம் அல்லது ஊடக தர்மத்தை மீறி செயற்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இப்ப மக்களுடைய விமர்சனம் என்னன்னு சொன்னா பத்திரிகைகளுடைய விற்பனை அளவு குறைவு குறைவாக இருக்கிறது. என்ன சொன்னா ஊடகத்தில் இருக்கிற இந்த பத்திரிகை துறைகள் எல்லாமே வந்து அதனுடைய வியாபாரத்தினுடைய தன்மை கொஞ்சம் குறைந்திருப்பதாக, சரிவு குறைந்து சரிவாக இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இப்படியான பொய்யான விஷயங்களை நாங்கள் எதுக்காக பணம் கொடுத்து வாங்கி நாங்கள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் நினைப்பதாகவும் அங்கிருக்கின்ற அங்கிருக்கின்ற பே- பேசுகின்ற மக்கள் வந்து சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இந்த ப டாக்டர் அர்ச்சுனானுடைய இந்த கான்சர்ட் விஷயம் வந்து நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறோம். எல்லா ஊடகங்களிலும் வந்து வராவிட்டாலும் எங்களை போல சமூக வலைத்தளங்களில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த விஷயங்கள் வந்து பேசப்பட்டது எல்லாமே வந்து கன்சர்ட்ல இருக்கிறது அப்படின்றத நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோல சொல்லிக்கொண்டு என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது யார் அவதூறு பரப்பினாலும் நாங்கள் பிழையாக யாராவது அவதூறு பரப்புகின்ற பொழுது நாங்கள் அவரை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை, தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கிறது. என்னன்னு சொன்னால் எங்களுடைய சகோதரனாக எங்களுடைய ஒரு குடும்ப உறவாகத்தான் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா பின்தொடர்கிறோம். அவரை வந்து என்னைக்குமே இவர் ஆறாவது அவதூறு பரப்புகின்ற பட்சத்தில் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. என்ன போல டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக பேசுகிற நிறைய மக்கள் இருக்கிறார்கள். எவருமே வந்து அதனை ஏற்றுக்கொள்வதற்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய மனசு வந்து சம்மதிக்குது இல்லை அப்படின்றத ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வந்து தன்னுடைய நேர்காணலை வந்து கொடுத்துருந்தார். இந்த நேர்காணலை வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை குறை சொல்வதாக இருக்குது. மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, என்ன காரணம்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய பிளவுகள் காரணமாக அல்லது வந்து நாங்கள் கட்சிக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக நாங்கள் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து எங்களுடைய தலைவர் அவர்களால் வந்து அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படின்ற விஷயத்தை வந்து எல்லா தமிழரசு கட்சிகளையும் ஒன்றிணைத்து அதனை வந்து கட்டி எழுப்பி அவர்களுக்கு எல்லாமே சரியான வகையில் எல்லாவற்றையும் அவர்களுடைய கடமைகள் எல்லாமே வந்து சரியான வகையில பகிர்ந்தளிக்கப்பட்டு அந்த கட்சி நல்ல ஒரு கட்சியாக இருந்தது. அதுக்கப்புறமாக ஒரு சிலர் வந்து அந்த கட்சிக்குள் வந்ததன் பின் விளைவாக இன்று அந்த கட்சி ஆட்டங்காணக்கூடியதாக இருக்கு. அந்த கட்சியிலிருந்து நிறைய பேர் பிரிந்து நிறைய கட்சிகள் உருவாகிறது. அது மட்டுமில்லாமல் திரு ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். எப்படின்னா தேர்தலின் ஊடாக தெரிவு செய்யப்பட்டும் ஸ்ரீதரன் அவர்களால் கதைக்க முடியாத ஒரு நிலைமையில் இருப்பதாக ஸ்ரீதரன் அவர்கள் கவலையுடன் கூறுவார். என்ன காரணம்னு சொன்னால் கட்சி மீது வழக்கு இருக்கிறது. கட்சி மீது வழக்கு ரெண்டு வருடங்கள் செல்லுமாம். அந்த வழக்கு தீர்வதற்கு அந்த வழக்கு தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் தமிழரசு கட்சியினுடைய எல்லாரையும் ஒன்றிணைத்து ச எப்படி அந்த கட்சியை மீண்டும் வளர்ப்பது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கனடாவில் போய் அவர் ஏற்கனவே கனடாவில் அந்த மக்களை சந்தித்த விஷயங்கள் எல்லாமே நான் அவங்களோட பயந்திருந்தேன். அந்த விஷயங்கள் கூட அவர் வந்து தன்னுடைய த விஷயங்களை தான் என்னென்ன விஷயங்கள் செய்தேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து இருக்கின்ற பிரச்சனை இங்கே வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து அந்த பல்வேறுபட்ட குறைகள் நிறைகள் இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா கேட்ட விஷயங்களில் வந்து இங்கே ஸ்ரீதரன் ஒரு விதமாக அவர் மறுதளித்து பதிலளிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் சில இடங்களை இருவருமே வந்து ஒத்து போயிருப்பார்கள். இவ்வாறான விஷயங்களை வந்து எந்த ஒரு ஊடகங்களும் அங்கே வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கேட்கவில்லை. அவர்களுடைய நோக்கம் எல்லாம் சும்மா ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு ஒளி ஒளியை அவர்களிடம் இந்த ஒரு பேட்டி அதாவது ஒளிப்பதிவை வந்து பயிர பயிரணும் அப்படின்ற நோக்கத்துக்காக சும்மா ஒரு விஷயத்தை வந்து கடமைக்காக கேட்கிறார்கள் ஒழிய மக்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு அவற்றை சரியான வகையில் மக்களிடம் கருத்துக்களாக கொண்டு போய் சேர்க்க இங்கே யாருக்குமே சம்மதம் இல்லை, அல்லது யாருமே அதில் வந்து த அவர்களுடைய தார்மீக பொறுப்பில் இல்லை அப்படின்றதான் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த டிசிசி மீட்டிங்ல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளுக்கு வந்து உண்மையில இந்த அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக இல்லாமல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கத்தில் இருந்ததெல்லாம் உண்மையில பார்க்கின்ற போது சரியான கவலையாக இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோ சொல்லியிருந்தேன், டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயத்தை கதைக்கின்றார் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக ஒரு மக்கள் அல்லது வந்து ஒரு அரசு உத்தியோகத்தர் கதைக்கின்றார்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து நின்று இங்கே யாருக்குமே கதைக்க உரிமை இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் உங்களிடம் கேள்வி கேட்க உரிமை இருக்கிறது, நீங்க பதில் சொல்ல வேண்டியது கட்ட கடமையில இருக்கிறீங்க, உங்களுடைய பொறுப்பில் இருக்கிறீங்க, நீங்க பதில் சொல்லத்தான் வேணும்னு சொல்லி யாராவது ஒரு அரசு உத்தியோகத்தரை கைகாட்டி கதைக்கவில்லை. ஸ்ரீதரன் எம்பி கொடுத்து சொல்லியிருந்தாரு, எந்த ஒரு அரசியல் அஹ், அரச இயந்திரத்தில் பணியாற்றிய அதிகாரிகளை கைகாட்டி கதைப்பதற்கான உரிமை எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கான பொறுப்பு துறப்பு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மையில இப்படியான விஷயங்கள் வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்குது. என்னன்னு சொன்னால், ஒருவர் வந்து தட்டி கேட்கின்ற பொழுது அவருக்கு நம்மளால முடியவில்லை அப்படின்னு சொன்னால் அவரோட துணையாக நின்றாச்சும் நாங்கள் மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்காத ஒரு அஹ், பொறுப்பற்ற வகையில் வந்து ஒரு சில எம்பிக்கள் நடக்கிறது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.